Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். நெகிழியென நெருடுகிறாய். நெடிந்துயரும் விருட்சம் நெடிந்துயரும் விருட்சம் விழித்தது ஓர் விதையில்தானே. அதுபோலத்தான் உந்தன் ஒற்றை பார்வைதனில் உந்தன் நினைவுகள் விருட்சமென கிளை பரப்புகிறது என்னுள். அதீதம் மிகுந்திட உன்னை நான் நெருங்குகையிலெல்லாம் அன்பினை யாசகமிட துணிகிறாய் நீ. களைகளென எண்ணி எனது அன்பினை வெட்டி எறிந்த உன்னைத்தான் மனம் ஏனோ ஆணிவேராய் பற்றி கொள்கிறது. உடலில் சுற்றி கொண்டிருக்கும் உயிரினில் ஏதோ ஓர் மூலையில் எங்கோ ஓர் துளியில் நீயும் நிறைந்திருக்கிறாய். நாட்கள் நடைபயில உன்னுள் என் நினைவுகள் மட்கும் குப்பைகளென உருமாறிட உந்தன் நினைவுகளோ என்னுள் நெகிழி என நெருடுகிறது. அதீதமறியா உன்னிடம் யாசகமாய் பெற்று நிறைவடைய தேவையில்லை எனதன்பு. பரவாயில்லை, பரவாயில்லை, அது அனாதையாகவே சுற்றித் திரியட்டும். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.